இன்னைக்கு ஒரு வருத்தமான செய்தி தான் உங்களுடன் பகிர்ந்துக்கலாண்டு, ஒரு விழிப்புணர்வு செய்தியா இருக்கட்டும். காரணம், நாங்க எங்களோட கஸ்டமர், ரெகுலர் கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே நாங்க சொல்லக்கூடியதான், எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் இப்ப இந்த வீடியோவை பதிவிடுறோம். இப்ப நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கோல்ட்ரிப் சிரப் சாப்பிட்டு 21 குழந்தை உயிர் போயிருச்சு, 8 குழந்தை சிறுநீரை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு, உயிருக்கு சீரியஸா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. காரணம் என்னன்னா, பிசிடி கம்பெனிஸ், அதாவது ஒரு தரமில்லாத ஒரு சின்ன கம்பெனி தயாரிப்பு, அந்த சிரப்ல டயத்திலின் கிளைசால் அப்படிங்கிற ஒரு ரசாயனம் 0.1% தான் கவர்மெண்ட் அலாட்டட், அவ்வளவுதான் இருக்கணும். ஆனா அதுல இருக்கிறது 48.6% இருக்குது. அவ்வளவு அதிகமான ரசாயனம் இருந்தனாலதான் கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கு, சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு உயிர் போயிருக்கு. பிசிடினா முதல்ல என்னன்னு சொல்லிடுறேன். பிசிடி அப்படிங்கிறது ஒரு டாக்டர்கிட்ட அந்த டாக்டர் மட்டும் டைப் வச்சு அவங்கள்ட்ட மட்டும் எழுதக்கூடிய ஒரு சின்ன சின்ன கம்பெனி, அவங்க உங்களுக்கு பிரான்ச்சைஸ் மாதிரி கொடுத்துக்கிறது. பேன் இந்தியா எல்லா பக்கமும் எல்லா மெடிசனும் எல்லா பக்கமும் கிடைக்காது. இந்த டாக்டர் எழுதுனா அந்த டாக்டர் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கு அந்த மாதிரி பிரிச்சுப்பாங்க. அது மாதிரி சின்ன சின்ன கம்பெனி நிறைய இருக்கு. ஆனா நான் எல்லா கம்பெனியும் நான் குறை சொல்லல. ஒரு சில கம்பெனி லாபம் மட்டுமே எனக்கு குறிக்கோளா பண்ணக்கூடிய கம்பெனிகள் இந்த மாதிரி தவறு நடக்க வாய்ப்பு இருக்கு. எங்களோட வாடிக்கையாளர்கிட்ட நாங்க சொல்றது என்னன்னா, நீங்க இந்த மாதிரி பிராண்ட் போறதை விட நீங்க கேட்கிற டாக்டர்கிட்டயே, சார் நல்ல பிராண்டாவே எழுதுங்க, எனக்கு 15 முன்ன பின்ன பிரச்சனை இல்லை, எனக்கு ஸ்டாண்டர்டான கம்பெனி எழுதுங்க, எல்லா பக்கம் கிடைக்கிற மாதிரி பிராண்ட் எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டு எழுதி வாங்குங்கன்னு நாங்க கஸ்டமர் ரெஃபர் பண்ணுவோம். என்ன ரீசன் தான் இதுதான். இப்ப பிசிடி அப்படின்னா இந்த கம்பெனி சின்ன கம்பெனியா இருக்கும், அவங்க ப்ராப்ளம் வந்த பின்னாடி தான் அந்த பிரச்சனை வெளியே பூதாகரமா வந்த பின்னாடி தான் அந்த பிரச்சனை கண்டுபிடிக்க முடியும். இதே ஒரு ஃபார்மா கம்பெனியா இருந்தா அவங்க வந்து மாலிகுல் டெஸ்ட் பண்ணி மார்க்கெட்டிங் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனையை அனலைஸ் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த பேட்ச் வந்து வெளியே விடாம அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அது எவ்வளவு மெடிசனா இருந்தா அப்படியே ஹோல்ட் பண்ணிடுவாங்க. நீங்க ஃபெமிலியரா இருக்கிற கம்பெனி ஐட்டத்துல இந்த மாதிரி உயிரிழப்பு மாதிரி சம்பவங்கள் வந்திருக்காரு, அந்த ஸ்டேஜ் போறதுக்கு முன்னாடியே அது எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க. சின்ன சின்ன கம்பெனி அந்த இது கண்டுபிடிக்க முடியாது. பொதுவா இந்த பாதிப்பெல்லாம் எங்க போனா யார் அந்த மருந்தை பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு தான் போகும். சோ அதனால பொருள் தரத்தை பார்த்து இந்த மெடிசன் 1 ரூபா 2 ரூபா அதிகமா இருந்தா பரவாயில்ல, அதுல ஃபார்மா ஐட்டத்துல விற்கிறவங்களுக்கும் மார்ஜின் கம்மி தான், சேல்ஸ் பண்றவங்களும் ஃபார்மா ஐட்டத்தை சேல்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி பிசிடிக்கு சப்போர்ட் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு பிசிடி சப்போர்ட் பண்ணா லாபம், சரியான லாபத்தை வச்சு தரமான பொருளா கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு, வாடிக்கையாளர்களும் பேஷண்டும் டாக்டர்கிட்ட போகும்போது எனக்கு ரொம்ப உடனே நல்லா ஆகணும்னு எதிர்பார்க்காம ஒரு நேரம் போல இன்னொரு நேரம் கொடுத்தாலும் பரவாயில்ல, மருந்துகளை அதிகமா பயன்படுத்தாம டோஸ் ஹெவி டோஸா கொடுக்காம நார்மல் டோஸா எடுத்துக்கிறது தான் சிறந்தது. நன்றி.